தற்சார்புடன் சுயதொழில் தொடங்க ஏதுவாக செயல்படுத்தப்பட்டதே முத்ரா கடனுதவி திட்டம் என பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில், தொழில் முனைவோராக மாற விரும்புவோருக்கு அடித்தளத்திலிருந்து நிதி ஆதரவு அளிக்கும் பயணத்தில் வலிமையான கூட்டாளியாக இந்திய வங்கித்துறை விளங்கும் என்றார். முத்ரா திட்டத்தின் மூலம் பல்வேறு தரப்பினரும் கடனுதவி பெற்று வருவதை எடுத்துரைத்த பிரதமர், சுயமாக தொழில் தொடங்க விரும்புவோர், புத்தாக்க முயற்சியாளர்கள், தொழில் முனைவோர் ஆகியோரை கருத்தில் கொண்டே முத்ரா கடனுதவி திட்டம் அமல்படுத்தப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். முத்ரா கடனுதவி திட்டத்தில் கடன் வாங்குபவர்கள் தவறாமல் கடனை செலுத்தி வருவதாக தெரிவித்த அவர், இதனால் வங்கிகளின் வாரா கடன்களின் விகிதம் குறைந்திருப்பதாகவும் கூறினார். குறிப்பாக முத்ரா திட்டம், பிரதமரின் ஸ்வநிதி, ஸ்டார்ட் அப் இந்தியா ஆகியவை வங்கிகளின் முன்னேற்றத்திற்கு உதவியிருப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். இந்தியா வந்துள்ள துபாய் பட்டத்து இளவரசரும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் துணை பிரதமருமான ஷேக் ஹம்தான் பின் முகமது அல் மக்தும் பிரதமர் narendramodiயை இன்று சந்தித்து பேசினார். தலைநகர் தில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இருவரும் இந்தியா துபாய் இடையேயான நட்புறவை மேம்படுத்துவது குறித்து ஆலோசித்தனர். இந்த சந்திப்பு குறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியா ஐக்கிய அரபு அமீரகம் இடையேயான ஒருங்கிணைந்த நட்புறவை மேம்படுத்துவதில் துபாய் முக்கிய பங்காற்றுவதாக கூறியுள்ளார். துபாய் பட்டத்து இளவரசரின் இந்த பயணம் இந்தியா ஐக்கிய அரபு அமீரகம் இடையேயான நட்புறவை பலப்படுத்துவதற்கு வழிவகுத்து தந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். போர்ச்சுகல் சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அந்நாட்டு நாடாளுமன்ற அவைத்தலைவர் ஜோஸ் பெட்ரோ அக்வார் பிரான்கோவுடன் ஆலோசனை மேற்கொண்டார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு 2 நாள் பயணம் மேற்கொண்டுள்ளார். அங்கு அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இப்பயணத்தின் ஒரு பகுதியாக இன்று அந்நாட்டு நாடாளுமன்றத்திற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சென்றார். அப்போது அவருக்கு பாரம்பரிய முறையிலான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அந்நாட்டு நாடாளுமன்ற அவைத்தலைவர் ஜோஸ் பெட்ரோவை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது இந்தியா போர்ச்சுகல் இடையேயான நட்புறவை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசித்தனர். ஜம்மு காஷ்மீரில் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் உயர்மட்ட ஆலோசனை நடைபெற்றது. ஸ்ரீநகரில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா, துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா, மத்திய மாநில அரசுகளின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது சாலை இணைப்பு மேம்பாடு, உள்கட்டமைப்பு வளர்ச்சி மற்றும் சுற்றுலாத்துறையை ஊக்கப்படுத்த நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்துமாறு அமித்ஷா ஜம்மு காஷ்மீர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் விரைவான வளர்ச்சியை உறுதி செய்ய மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக கூறினார். மேலும் ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பு நிலவரம் குறித்து அமித்ஷா உயர்மட்ட ஆலோசனை மேற்கொண்டார்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி அனைத்து மாநில அரசுகளுக்கும் கிடைத்த வெற்றி என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைத்திருந்தது சட்ட விரோதம் என உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டப்பேரவையில் இன்று பேசினார். அப்போது இது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என தெரிவித்தார். சட்டப்பேரவையில் பேச பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி, சபையின் மரபுப்படி ஜீரோ நேரத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு வாய்ப்பு அளிக்காமல் எதிர்க்கட்சி வைக்கும் கோரிக்கையை நிராகரிப்பதோடு பேரவைத் தலைவர் ஒருதலை பட்சமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். திமுக தேர்தல் அறிக்கையில் சட்டப்பேரவை நிகழ்வுகளை நேரடி ஒளிபரப்பு செய்வோம் என்று அறிவிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய எடப்பாடி பழனிசாமி, இதுவரையில் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். ஹவுதி அமைப்பினரை குறிவைத்து ஏமனில் அமெரிக்கா வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. ஏமனில் ஹவுதி அமைப்பினர் அதிகமுள்ள தலைநகர் சனா, காமரன் தீவு, மேரிப் மாகாணம் உள்ளிட்ட 22 இடங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் எவ்வித உயிர் சேதமும் ஏற்படவில்லை. இதேபோல் நேற்று முன்தினம் தலைநகர் சனாவில் அமெரிக்காவின் வான்வழி தாக்குதலில் 4 குழந்தைகள் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கான ICCயின் சிறந்த வீரர் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளவர்களின் பட்டியலில் இந்திய அணியின் பேட்ஸ்மேன் ஸ்ரேயாஸ் ஐயரின் பெயர் இடம்பெற்றுள்ளது. இவர் ICC championship போட்டியில் சிறப்பான பங்களிப்பை செலுத்தியது குறிப்பிடத்தக்கது. இந்த தொடரில் 172 ரன் எடுத்ததன் மூலம் அந்த தொடரில் விளையாடிய இந்திய வீரர்களின் அதிக ஸ்கோர் எடுத்த பெருமை ஸ்ரேயாஸ் ஐயரை சேரும்.